மக்கள் மட்டும்தான் படிக்கணுன்றதுக்காக தான் இந்த கல்வியை வந்து இப்படி வியாபாரமாக்கியிருக்காங்க. ஆகவே தொடர்ந்து மாதர் சங்கமும் நம்ம இன்னும் வலுவா, இன்னும் வன்மையா இந்த நீட் என்ற அரக்கனை ஒழிக்கிற வரைக்கும் தொடர்ந்து வந்து நம்ம போராட்டங்கள் நடத்தணும். அதே மாதிரி தன்னுடைய மகனோ மகளோ மருத்துவராக வர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கக்கூடிய அத்தனை பொதுமக்களும் நாங்கள் நடத்துகின்ற இந்த போராட்டத்திற்கு உங்களுடைய வாரியாக தர வேண்டும். இது இப்படி இருந்தாதான் இந்த போராட்டங்கள் வந்து நல்லபடியா வெற்றி அடைய முடியும். ஏதோ நீங்க வீட்டுல உட்கார்ந்துட்டு யாரோ போராடுறாங்க, என் பசங்களுக்கும் நியாயம் கிடைக்குதுன்னு ஒரு பேரை சொல்லிட்டு 3 இங்கிலீஷ் எடுத்து வச்சுட்டு நாளைக்கு வந்து பிஇ படிக்கணும்னாலையும் அதுக்கு ஒரு நீட் கொண்டு வருவான். வேற எந்த துறைக்கு ஒத்துழைப்போடு முழு ஆதரவோடு நாங்கள் இந்த போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டே இருப்போம். தமிழ்நாடு வந்து அதுல வந்து முன்ன தமிழ்நாடு அரசு வந்து நீட் ஒழிப்புல வந்து முன்ன இருக்குது. ஆகவே இந்த நீட்டுக்காகவும் அதே மாதிரி தமிழக அரசு வந்து இந்த விஷ சாராயத்தில் இறந்த குடும்பங்களுக்கு இந்த நிதி கொடுக்கறதை விட அந்த குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும். அந்த குடும்பத்தில் உள்ள படிப்பவர்களுக்கு படிப்பதற்கான வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவோம். நீதி நியாயம் கிடைக்கும் வரை தொடர்ந்து போராடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிர்வாகக்குழு உறுப்பினரும் விவசாய சங்கத்துடைய மாநில துணைத் தலைவரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய தோழர் எம் லக்மே அவர்களை பேசும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
போராட்டத்தின் தலைவர் அவர்களே, உரையாற்றிய அன்பு தோழர்கள் மாதேவன் அவர்களே, சுந்தரலி அவர்களே, நிரூப் அவர்களே, நூர் அவர்களே, மற்ற பங்கேற்றுள்ள கட்சியுடைய நிர்வாக குழு உறுப்பினர், மாநில குழு உறுப்பினரும் மூத்தட்டப்ப அவர்களே, நகரத்துறை செயலாளர் தோழர் சங்கரப்ப அவர்களே, இளைஞர் மன்ற நிர்வாகிகள் பிரதீப், ஜெ மகேந்திரன், கெலமங்கல ஒன்றியத்துடைய இளைஞர் மன்ற தலைவர்களே, தளியுடைய நிர்வாகிகளே, சூளிகளுடைய நிர்வாகிகளே, பேரிக்கை நிர்வாகிகளே, நடைபாதை வியாபாரிகளுடைய தோழர்களே, உழவர் சந்தை பங்கேற்றுள்ள தோழர்களே, முருகேச அவர்களே, இந்த இளைஞர் மன்றத்துடைய அனைத்து தோழர்களுக்கும் வாழ்த்துக்களை, வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன். இன்று போராட்டம் நடைபெறுவதற்கு காரணமே அரசு, மத்திய அரசு, ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு, சர்வாதிகார அரசு, மக்கள் விரோத அரசு, மக்களை துன்புறுத்தும் அரசு, பசியும் பட்டினியாக சாகும் ஜனங்களை, நெருக்கடிக்குள் ஜனங்களை மீட்டுவதற்கு பதிலாக சட்டங்களை இயற்றி அடக்குமுறை ஏவி தடுப்பது பழி வாங்குவதாக அரசு மோடி ஆட்சி. பாராளுமன்றத்திலே அதிகமான உறுப்பினர்கள் கொண்ட ரெண்டு முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஜனநாயகத்தை ஒழித்து தான் நினைத்ததெல்லாம் நடைமுறைப்படுத்துவதற்கு பல பேரை பழி வாங்கியது. பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேச்சை கேட்காமல் பாராளுமன்ற கூட்டங்களை பகிஷ்கரித்து வெளிநாடுக்கு ஓடியவர்கள் மோடி.
AIYF நடத்துகின்ற, NFIW நடத்துகின்ற, AISF இணைந்து நடத்தும் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும் சிறக்கட்டும்.
தோழர்களே, நடைபாதை வியாபார சங்கம் மாதர் சங்க தோழர் சாந்தி தோழர் அவர்களை நன்றி சொல்லி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை முடித்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைத்து தோழர்களுக்கும் வந்ததுக்கு நன்றி, வணக்கம் நடைபெறுகிறது.